மற்றும் உப தவிசாளர் தெரிவுக்கான முதலாவது கூட்டம். இந்த கூட்டத்திலே தமிழ் மொழி மூலமானவர்களும் சிங்கள மொழி மூலமானவர்களும் இருக்கின்ற කැඳවලා තියෙන්නේ තියෙන්නේ නගේ ඒ වෙනුවෙන් ඔයගොල්ලෝ ඔක්කොම මම ආරාධනා කරලා තියෙනවා. ගරු මන්ත්‍රීතුමාලා ඔක්කොම මම අනුමතයි නේද? හරි. අනුමතියක් දෙනවා. ඒකට හඳුන්ගම් දීලා ඉදිරියේදී ඉදිරි කොටස අපි කරගෙන යමු. ඒ හින්දා මම පළවෙනිම සිංහලෙන් දෙම தேர்தல்களின் அடிப்படையில் கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டம் தம்ப
நான் இந்த சபையின் தவிசாளராக ஹாரூன் தாலிப் அலி அவர்களை முன்மொழிகின்றேன்.
எனது பெயர் அப்துல் ஹமீது அப்துல் ரஹீம். இந்த சபையினுடைய தவிசாளராக தாலிப் அலி ஹாஜியார் அவர்களை வழிமொழிகிறேன்.
எனது பெயர் புஷ்பராஜா திவ்யா. இந்த தலை தலைவராக நான் நஜிபுல்லா அவர்களை தெரிவு செய்கிறேன்.
கொஞ்சம் பாருங்க.
அப்துல் காதர்.
எஸ்.
நான் கௌரவ உறுப்பினர் சுபியான் அவர்களை முன்மொழிகிறேன் தவிசாளர்.
எனது பெயர் கே பாலச்சந்திரன்.
மூன்றாம் நம்பர்.
ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அந்த கேள்விக்காக உங்களுடைய கருத்தினை நான் பெற விரும்புகிறேன். அந்த அந்த பகிரங்கமாக செய்வதா அல்லது ரகசியமான முறையில் செய்வதா என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும்.
ඒකේ හැම ඡන්දයක්ම රහසිගතව තමයි ටිකක් කියන්නේ. ඒක හින්දා මම යෝජනා කරනවා රහස් ඡන්දයක් තියෙනවා හොඳයි කියලා.
பகிரங்கமாக.
பகிரங்கம்.
பகிரங்கமாக.
அது அது ஒரு ஆள் சொ- நீங்க வெளிப்படையாக பகிரங்கமாக விட வேண்டும் என்ற அடிப்படையில் பதினாலு உறுப்பினர்களும் ரகசிய அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இரண்டு கௌரவ உறுப்பினர்களும் முன்மொழிந்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் திறந்த Yes, yes. නගිලා තියෙනවා. මයික් එක පාවිච්චි කරන්න. ජයසිංහ මහත්තයා
නෑ නෑ. සෝරි, සමා වෙන්න ඕනේ.
මෙහෙමයි ගරු සභාවේ මම කියන්නේ වෙන කවුරුත් මේකට අත තියන්න බෑ.
ඕෆ් பண்ணுங்க.
රයිට්? ඒ වෙලාවේදී ඕෆ් කරලා තියන්න. ඒ හින්දා කරගන්නවා. හරි, මේක නීත්‍යානුකූලව කරන්න ඕනේ. ඒ හින්දා කියන්න ගරු ජයසිංහ ආරච්චිලාගේ අනුර ජයසිංහ මහතා.
තාලිප් අලි.
හරි බයි. Thank you. නිමිෂ please.
அவர்களை தெரிவு செய்கிறேன்.
ගෞරව பிரதேச சபைக்கான கௌரவ தவிசாளர் தெரிவு. இந்த தெரிவிலே கௌரவ உறுப்பினர் மூவருடைய பெயர் பிரேரிக்கப்பட்டிருந்தது. கௌரவ உறுப்பினர் ஹாரூன் தாலிப் அலி, கௌரவ உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் நஜிமுல்லா, கௌரவ உறுப்பினர் சீனி முகமது சுஃபியான். இவர்களுக்காக தாங்கள் அளித்த வாக்குகளின் அடிப்படையில் ஹாரூன் தாலிப் அலி கௌரவ உறுப்பினர் அவர்கள் எட்டு வாக்குகளை பெறுகின்றார். கௌரவ உறுப்பினர் அப்துல் ரஹ்மான் நஜிமுல்லா அவர்கள் மூன்று வாக்குகளை பெறுகின்றார். கௌரவ உறுப்பினர் சீனி முகமது சுஃபியான் அவர்கள் நான்கு வாக்குகளை பெறுகின்றார். வாக்களித்தவர்களுள் ஒரு உறுப்பினர் நடுநிலைமை வகித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஏனைய போட்டியாளர்களை விட கூடுதலான வாக்குகளை பெற்றுள்ள ஹாரூன் தாலிப் அலி அவர்கள் சபையினுடைய கௌரவ தவிசாளராக என்னால் தெரிவு செய்யப்பட்டு இந்த சபைக்கு සිංහලෙන් කියන්නම්. ගරු සභාවේ මම හිතන්නේ තඹලගමුව ප්‍රාදේශීය සභාව හින්දා ඉදිරිපත් වුණා මන්ත්‍රීතුමන්ලා තුන්දෙනෙක් සභාපති ධුරයට හාරුන් தாலிப் அலி, அப்துல் ரஹ்மான் நஜிமுல்லா சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் அனுமதித்தால் அதனை தொடர்ந்தேர்ச்சியாக நான் நடத்தி கொண்டு செல்ல முடியும். இருந்த பொழுதிலும் கௌரவ உப தவிசாளர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர்
தொடர்ந்து நடத்தி செல்லுமாறு அன்போடு.
பணத்தை.
முஸ்லீம், சிங்களம் என்று மூவின மக்களும் வாழ்கின்ற மூவின மக்களுடைய ஒற்றுமையோடு வழிகாட்டக்கூடிய ஒரு சபை.